சவுதி அரேபியாவில் ஒரு புதிய ரூல்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க போட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அது என்ன ரூல்ஸ்னு கேட்டிங்கன்னா, உங்களோட அக்ரிமெண்ட்டில் வந்து என்னென்ன எழுதியிருக்காங்க, எது எதுக்கு நீங்கள் சைன் போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது, அதாவது உங்களோட சம்பளம், அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு எத்தனை நாள் லீவு, எவ்வளோ நாள் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒப்பந்தம் போட்டிருப்பாங்களே. ஸோ இந்த ஒப்பந்தங்கள் வந்து முன்னாடி வந்து முதலாளிகிட்ட மட்டும்தான் இருந்துச்சு, அந்த பேப்பர் வச்சிருப்பாங்க. இனி அப்படி கிடையாது. அந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் என்னென்ன எழுதியிருக்காங்க, அது என்னென்ன சைன் போட்டிருக்கோம் நம்ம, இனி அந்த ஒப்பந்தங்கள் வந்துட்டு கியூ அப்ளிகேஷனில் பதிவு பண்ணணும் கட்டாயமாக அப்படின்னு சொல்லிட்டு லேபர் மினிஸ்டர் வந்து புதிய ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரூல்ஸ்னால நமக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, உங்களோட கியூ அப்ளிகேஷனில் இந்த ரூல்ஸை பற்றி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பார்த்து படித்து உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், எவ்வளோ நாள் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அதை பார்த்து படிச்சுட்டு இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கலாம். இல்லை அதில் வேறு ஏதாவது கொடுத்து வச்சிருந்து இதுக்கும் இந்த ஒப்பந்தங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு வேற ஒரு இடத்துல வேலைக்கு போகலாம். இப்போ இந்த புதுசாக அந்த ரூல்ஸ் போட்டிருக்கனால சில பேருக்கு வந்துட்டு கியூவால வந்துட்டு இந்த பதிவு பண்ணாமல் இருக்காங்க. உங்களோட முதலாளி ஹெச்ஆர் யார் இருந்தாலும் அவங்கள்ட்ட போயிட்டு சொல்லி என்னோட ஒப்பந்தங்கள் என்னென்ன இருக்குது, அக்ரிமெண்ட்ல என்னென்ன போட்டுக்கணும், அதெல்லாம் இதில் பதிவு செய்யுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட முதலாளிகிட்ட போயிட்டு பேசுங்க. அவங்க இதை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.